சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா என்பதைப் போல் முருகா, உன்னை நினைக்க நினைக்க என் மனம் ஆனந்த கடலில் மூழ்குதடா. உன்னை பாடி அழைப்பேனடா கந்தா. வந்த வினையும் வல்வினையும் கந்தா என்று கூற கலைந்திடுமே. செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணியும் போது எல்லா பிணியும் தீரும். என் உடலின் கடைசி மூச்சு வரை உந்தன் நாமம் சொல்லாமலும் உன்னை நினைக்காமலும் வாழ முடியாது என்னால் வேலவா. அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் என் அப்பன் பழனியப்பன் என சொல்ல பக்தன் பசி தீருமே. வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வீரவேல் எனும் மந்திரமே என்னை சலிக்காமல் தொடர்ந்து பயணிக்க வைக்கிறது முருகா. உனையன்றி எனக்கு வேறு துணை ஏது முருகா.